ஒன்றியத்திலே ஒரு ஆட்சி, இது நாள் வரை தாங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்த ஒரு ஆட்சி.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் தலைவா. ஆ சொல்லுங்கள்.
எவ்வளவுதான் எதிர்கட்சிகள் எதிர்த்தாலும் அதில் இருக்கிற நியாயத்தை உணராமல், ஏற்காமல், மதிக்காமல் மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிப்பதுமாக, சிறுபான்மையினரினுடைய உரிமைகளை நசுக்குவதுமாக எல்லா விதமான முரண்பாடானவற்றை செய்தவர்களுடைய எண்ணிக்கை இந்த தடவை குறைந்திருக்கிறது.
ஓகே, என்ன சொன்னாங்க? எவ்வளோ எவ்வளோ தலைவா சொன்னாங்க? புரியல. ஓகே.
அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை.
ஆ சரி.
முன்னூத்தி மூணு இடங்கள் வைத்திருந்தவர்கள் நானூறு என்று சொன்னார்கள். ஆனால் இருநூத்தி நாற்பதுல கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது இந்திய நாட்டு மக்களுடைய தீர்ப்பு.
ஓகே. சொல்லுங்கள் சொல்லுங்கள் தலைவா, சொல்லுங்கள். மீட்டிங்கில் இருக்கிறேன், அதனால்
எதிர்கட்சியை பலப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் என்பது நிற்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சி வலிமையானதாக இருக்க வேண்டும்.
இப்போ எப்படி உங்களுக்கு இப்போ எடுக்கலையாம்மா? ஓகே ஓகே.
ஆளுங்கட்சிக்கு மிருக மனப்பான்மை இருக்கக்கூடாது என்கின்ற உண்மையை மீண்டும் உலகத்திற்கு இந்திய துணைக்கண்டம் உணர்த்தி இருக்கிறது.
இருப்பாங்க தலைவா, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கப்புறம் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதிலே முதலிடத்தில் இருப்பது தமிழகம்.
நீங்கள் பார்த்தீங்களா?
இந்தியாவில் இன்றைக்கு எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த கட்சியும் பெறாத அளவிற்கு ஒரு மாநிலத்தில் போட்டியிட்ட நாற்பது தொகுதிகளை வெற்றி பெற்ற ஒரே மாநிலம் தமிழ்நாடு மட்டும்தான். அதற்கு காரணம் நம்முடைய இயக்கத்தின் இன்றைய தலைவர் தளபதி அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தின் முதலமைச்சர். அவர் வகுத்த வியூகம், எல்லா கூட்டணி கட்சிகளையும் அரவணைத்த பாங்கு, அவர் அவர்களுக்கு தந்த முக்கியத்துவம், தேர்தல் நேரத்தில் அவர் உழைப்பு, மற்றவர்களை அரவணைக்கின்ற ஒரு சூழல். இன்னும் சொல்ல வேண்டும் என்றால், கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது கணபதியை போல போட்டியிட்டவர்கள் தங்களை எதிர்த்து போட்டியிட்டவர்களை விட அதிகமாக பெற்ற வாக்குகளை விட இந்த தேர்தலில் கழகத்தின் சார்பிலே மட்டுமல்ல கூட்டணி கட்சியிலே போட்டியிட்டவர்களும் தங்களை எதிர்த்து போட்டியிட்டவர்களை விட மிக அதிக வாக்குகள் பெறுகின்ற அளவிற்கு மக்களுடைய ஆதரவு நம் பக்கம் திரும்பி இருக்கிறது. அதற்கு காரணம் மூன்று ஆண்டுகள் நடைபெற்ற இந்த ஆட்சியின் சாதனைகள். இந்த ஆட்சியிலே மக்கள் பெற்ற நன்மைகளை அவர்கள் மறக்கவில்லை என்பதற்கான உதாரணம். அப்படிப்பட்ட சூழலில் தான் நாற்பது தொகுதிகளையும் நாம் வென்றிருக்கிறோம். ஒன்றியத்திலே ஒரு ஆட்சி, இது நாள் வரை தாங்கள் நினைத்ததையெல்லாம் சாதித்த ஒரு ஆட்சி.
ஹலோ, ஆ சொல்லுங்கள் தலைவா. ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
எவ்வளவுதான் எதிர்கட்சிகள் எதிர்த்தாலும் அதில் இருக்கிற நியாயத்தை உணராமல், ஏற்காமல், மதிக்காமல் மாநிலத்தினுடைய உரிமைகளை பறிப்பதுமாக, சிறுபான்மையினரினுடைய உரிமைகளை நசுக்குவதுமாக எல்லா விதமான முரண்பாடானவற்றை செய்தவர்களுடைய எண்ணிக்கை இந்த தடவை குறைந்திருக்கிறது.
ஓகே, என்ன சொன்னாங்க? எவ்வளோ எவ்வளோ தலைவா சொன்னாங்க? ஹலோ, புரியல. ஓகே.
அவர்களுக்கு பெரும்பான்மை கிடைக்கவில்லை.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் தல, கேட்குது.
முன்னூத்தி மூணு இடங்கள் வைத்திருந்தவர்கள் நானூறு என்று சொன்னார்கள். ஆனால் இருநூத்தி நாற்பதுல கொண்டு போய் நிறுத்தி இருக்கிறது இந்திய நாட்டு மக்களுடைய தீர்ப்பு.
ஓகே. சொல்லுங்கள் சொல்லுங்கள் தல, சொல்லுங்கள். மீட்டிங்கில் இருக்கிறேன், அதனால் சொல்லுங்கள், பரவாயில்ல.
எதிர்கட்சியை பலப்படுத்தி அனுப்பியிருக்கிறார்கள். அதற்கு காரணம், நாடாளுமன்றத்தில் ஜனநாயகம் என்பது நிற்க வேண்டும் என்று சொன்னால் எதிர்கட்சி வலிமையானதாக இருக்க வேண்டும்.
இப்போ எப்படி உங்களுக்கு இப்போ எடுக்கலையாம்மா? ஓகே ஓகே.
ஆளுங்கட்சிக்கு மிருக மனப்பான்மை இருக்கக்கூடாது என்கின்ற உண்மையை மீண்டும் உலகத்திற்கு இந்திய துணைக்கண்டம் உணர்த்தி இருக்கிறது.
இருப்பாங்க தலைவா, இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும், அதுக்கப்புறம் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அதிலே முதலிடத்தில் இருப்பது தமிழகம்.
நீங்கள் பார்த்தீங்களா?
இப்படி தமிழகம் நிற்கிறது என்று சொன்னால், இப்படி தலைவர் தளபதி அவர்கள் இந்த வியூகத்தை வகுப்பதற்கு முன்னோடியாக இருந்தது கலைஞர் தான்.
ஆமாம்மா. சரி, ஓகே ஓகே தலைவா, பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படி ஏதாவது சொல்கிறாருன்னா நான் சொல்கிறேன் தலை.
கலைஞர் காலத்திலே தான் இப்படி கூட்டணி கட்சிகளை அரவணைக்க ஆரம்பித்தார். முதல் முதலாக இந்தியாவிலே ஒரு கூட்டணி அமைத்தது அறிஞர் அண்ணா அவர்கள் தான்.
புரியல தலை. நானா நான் வந்தவாயில்ல
காங்கிரஸ் பேரியக்கம் தான் இந்தியாவின் எல்லா மூலையிலும் ஆண்டு கொண்டிருக்கும் என்ற நிலையில் அவர்களை எதிர்த்து வாக்களிக்கின்ற பெறுகின்ற கட்சிகள் நிறைய இருந்தன.
வந்தவாயில ஒரு ப்ரோக்ராம் தலை. ஈவினிங் தான் பொதுக்கூட்டம். ஆமாம்மா, எம்நாரில் எம்நாரில் கேமராமேனாக இருக்கேன்.
ஆனால் சிதறி கிடந்தார்கள்.
ஹலோ, அங்கே தான் அங்கே தான் இருக்கேன்.
அவர்கள் எல்லாம் பல்வேறு முனைகளில் இருந்த முரண்பாடுகளை கொண்டவர்களை ஓர் அணியிலே கொண்டு வந்து முதல் முதலாக காங்கிரஸ் அல்லாத ஒரு அரசாங்கத்தை உருவாக்கியது அறிஞர் அண்ணா அவர்கள்.
ஓகே, அதான் தான் சொல்கிறேன் தலைவா, பார்த்துட்டு. ஆ சரி, ஓகே ஓகே. ஆ.
அதற்கு பின்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் அதே வழியிலே அடுத்தவர்களை அரவணைக்கின்ற ஒரு அருமையான போக்கினை கடைபிடிக்க ஆரம்பித்தார்கள். ஆக அரசியலில் இப்படி என்று சொன்னால், சமுதாயத்திலே இந்த நாட்டிலே இருக்கிற ஒடுக்கப்பட்டவர்களுக்காக வாழுகின்ற ஒரு தலைவராக அவர் இருந்தார். வாழ்ந்தாருக்கு துணை நிற்கின்ற பல்வேறு மனிதர்களுக்கு இடையில் வாழ முடியாதவர்களுக்காக, வாழ வழி இல்லாதவர்களுக்காக, அவர்களை முன்னேற்றுவதற்காகவும் கைதூக்கி விடுவதற்காகவும் வாழ்ந்த ஒரு காலம் கலைஞருடைய ஆட்சி காலம். நானும் நினைக்கிறேன், ஒன்றும் தப்பு இல்லை, பரவாயில்ல, மைக்கு மட்டும் நினையாம பார்த்துக்கங்க. மக்கள் நினைக்கிறப்ப நம்ம நினைஞ்சா என்ன? அதனால தயவு செஞ்சு கலைஞரின் புகழ் பாடுகிறோம். நான் அவரை பற்றி பேச வேண்டும் என்றால் ஒரு வார காலம் தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதி என்று பேசக்கூடிய அளவிற்கு அவரை பற்றிய செய்திகள் நிரம்ப இருக்கின்றன. அவருடைய தனிப்பட்ட குணங்கள், அவர் ஒரு கட்சி தலைவராக இருந்து சாதித்தது, ஆட்சி தலைவராக இருந்து நிறைவேற்றிய சாதனைகள், இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு திட்டத்திற்கும் பின்னால் ஏதோ ஒன்று இருந்தது. நான் இங்கு வந்திருப்பவர்களை இந்த மழையிலும் கூட அயராமல் வந்து நிற்கிற எங்கள் ஆதரவாளர்களுக்கு அப்பாற்பட்டு வீடுகளிலிருந்து கேட்கக்கூடிய நடுநிலையாளர்கள், வேறு கட்சி அன்பர்கள், எல்லோருடைய மனசாட்சியும் தட்டி பார்த்து கேட்டு நான் பதில் சொல்ல விரும்புகின்றேன், கேட்க விரும்புகின்றேன். தயவு செய்து யோசியுங்கள், மனசாட்சியோடு யோசியுங்கள். நாம் வாழ்கின்ற இந்த நாட்டில் பெரியார், அண்ணா, கலைஞர் என்ற மூன்று தலைவர்கள் மட்டும் பிறந்திருக்காவிட்டால் நாம் எப்படி இருந்திருப்போம்? இந்த நாடு எப்படி இருந்திருக்கும்? நமக்கு பின்னாலே பல்கலைக்கழகங்களின் பட்டங்கள் கிடையாது. பல்வேறு இடங்களிலே, உயர்ந்த இடங்களிலே நம்முடைய வீட்டு பிள்ளைகள் பணியாற்றுகிறார்கள் என்றால் அந்த நிலை வந்திருக்காது. வெறும் கூலி ஆட்களாக, பண்ணையிலே வேலை பார்க்கிறவர்களாக, மூட்டை தூக்குகிறவர்களாக, அடுத்த வீட்டில் ஏவல் செய்கிறவர்களாகவே இருக்க வேண்டும் என்று இருந்தவர்கள் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் இன்றைக்கு கல்வி பெறுகிறார்கள், உயர் வேலை பார்க்கிறார்கள், கை நிறைய சம்பாதிக்கிறார்கள், சமுதாயத்திலே நிமிர்ந்து நடக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் திராவிட பேரியக்கம், அதன் அடையாளமாக இன்றைக்கு விளங்குகின்ற திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞருடைய ஆட்சி காலத்திலே அவர் எதையெல்லாம் ஒரு காலத்தில் தன்னுடைய உணர்வாக சொன்னாரோ அதையெல்லாம் நடத்தி காட்டினார். உங்களுக்கெல்லாம் நினைவிருக்கும், சென்னையிலே வாழ்கிறவர்களுக்கு ஒரு காலத்தில் கோடை காலம் வந்தால் எங்கு பார்த்தாலும் குடிசைகள் தீப்பற்றி எரிகின்றன என்ற பதைபதைப்பான செய்திதான் வரும். காரணம், பல இடங்களில் எங்கு பார்த்தாலும் குடிசைகள் தான் இருந்தன. குறிப்பாக கடற்கரை ஓரத்தில் இருக்கிற குப்பங்கள் என்று சொல்லக்கூடிய பகுதிகள், மீனவர்கள் வாழுகின்ற பகுதிகள், உழைக்கின்ற மக்கள் வாழுகின்ற பகுதிகளில் எல்லாம் வெறும் குடிசைகள் தீப்பற்றி எரிந்தன. அன்னை அண்ணா ஆட்சிக்கு வந்தவுடன் தான் முதல் முதலாக அந்த வீடுகளை எல்லாம் மாற்றி ஆஸ்பெஸ்டாஸ் வீடுகளாக மாற்றினார். தலைவர் கலைஞர் அதையே அடுக்குமாடி குடியிருப்புகளாக மாற்றி அவர்களையும் உயர் மாடியிலே கொண்டு போய் உட்கார வைத்தது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். நான் ரெண்டு செய்திகளை மட்டும் சொல்லுகிறேன். இங்க இருக்கிற தாய்மார்கள் பெரியோர்களின் கவனத்திற்கு. பேசலாம், நிறைய பேசலாம். நான் இன்னொரு முறை வந்து இங்க அவசியம் பேச வேண்டும், மழை இல்லாத நேரத்தில். இருப்பவர்களுக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காக நான் ரெண்டு மூணு செய்திகளை மட்டுமே சொல்ல விரும்புகின்றேன். நரேந்திர மோடி அவர்கள் பிரதமராக இன்றைக்கும் இருக்கிறார், நேற்றைக்கும் அவர்தான் இருந்தார். கடந்த ஆண்டு அவருடைய ஆட்சி காலத்திலே ஒரு குறியீடு வைக்கிறார்கள். என்ன குறியீடு? ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள் இந்தியாவில் இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் மின்சார இணைப்பு தரப்படும், அதற்கான முனைப்புகளில் எங்கள் அரசாங்கம் ஈடுபடும் என்று. நான் பேசுகிற போது சொன்னேன் நாடாளுமன்றத்தில், ஐயா நீங்கள் ரெண்டாயிரத்தி முப்பதுல எல்லா கிராமங்களுக்கும் மின்சார வசதி கொண்டு வருவேன் என்கிறீர்கள், ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலேயே அனைத்து கிராமங்களுக்கும் மின்சாரத்தை கொண்டு போய் சேர்த்த கட்சி திமுக. ஆச்சரியமாக இருக்கும். எல்லா கிராமங்களுக்கும் மின் இணைப்பு, எல்லா ஊர்களுக்கும் சாலை வசதி, மூணு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு ஆரம்ப பள்ளி, ஐந்து கிலோமீட்டருக்குள்ளே ஒரு உயர்நிலை பள்ளி, ஏழு கிலோமீட்டருக்குள்ளே மேல்நிலை பள்ளி, எல்லா இடங்களிலும் கல்லூரிகள் என்று படிப்பு சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்ததே நாங்கள் தான். என்ன பேசலாமா? நான் பேசுறேன், நான் எவ்வளவு நேரம் வேணாலும் பேசுறேன். அந்த அளவிற்கு கல்வியை கொண்டு போய் கொடுத்தோம். அந்த கல்வி இன்னும் பலருக்கு சென்று சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைய முதலமைச்சர் பள்ளிக்கு செல்லுகிற பிள்ளைகளுக்கு காலை நேரத்திலும் உணவு தருவதை ஆரம்பித்து வைத்திருக்கிறார். அதற்கு காரணம் பல பள்ளிகளிலே கிடைத்த செய்திகள். காலையிலே வகுப்புக்கு வருகிற பிள்ளைகள் மதிய நேர உணவுக்குள்ளாக சுருண்டு விழுகிறார்கள். காரணம், காலை நேரத்தில் உணவருந்த முடியாத சூழ்நிலை என்று. இந்த ஆண்டு நாங்கள் நீட் தேர்வை எதிர்க்கிறோம்.
நீட் தேர்வு வேண்டாம் என்கிறோம், தமிழ்நாட்டுக்கு விதிவிலக்கு வேண்டும் என்கிறோம். ஆனால் அது இருக்கிற வரை அதில் போட்டியிடுகிற அளவிற்கு நம்முடைய மாணவர்களை தயார் செய்ய வேண்டும் என்று அரசு பள்ளிகளிலே தேவையான பயிற்சிகளை தருகிறோம். இந்த ஆண்டு நூத்தி முப்பத்தஞ்சு மாணவர்கள் தமிழ்நாட்டு அரசு பள்ளிகளிலிருந்து நீட் தேர்வை தேர்வு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். அதை விட மிக முக்கியம், தம்பி மகேஷ் பொய்யாமொழி அமைச்சராக இருக்கிறார். அந்த துறையிலே தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு பள்ளி ஆசிரியர்கள் மாணவர்களுக்கு சொல்லி தந்த கேள்விகளில் நூத்தி பதிமூணு கேள்விகள் நீட் தேர்விலே கேட்கப்பட்டிருக்கின்றன என்கிற போது நாம் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறோம் என்பது தெரியும். இதெல்லாம் தொலைநோக்கு பார்வை. அதனால் தான் சொன்னேன், இது கலைஞரிடமிருந்து கற்றது.